ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. யோ சுரேஷ் என்று விக்ரம் கத்தியதும் தியாவோ விழுக்கென விழுந்தாள். சுரேஷ் ஓடி வந்து, சார் கூப்பிட்டீங்களா? இவங்களுக்கு என்னமோ டவுட்டாமா, அதை கிளியர் பண்ணி அனுப்புங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சுரேஷ் பதில் சொல்லுவார் மேடம், நீங்கள் இப்போ கிளம்பலாம் என்று வெளியே அனுப்பிவிடவும், என்னம்மா டவுட்டு? இல்லை, எம்டி சார் தலையில் அடிபட்டு இருந்துச்சு, அதான் எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்டேன். ஏம்மா, நானே இந்த கம்பெனியில் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறேன். நானே இதுவரையில் அவருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா என்னன்னு கூட கேட்டதில்லை. ஏன் அவர் வீடு எங்கே இருக்குதுன்னு கூட நான் கேட்டதில்லை. அவருக்கு பிஏன்னு தான் பேர். நேற்று வந்த நீ உனக்கு செம்ம தைரியம்மா, போங்க போய் வேலையை பாருங்க என்று அனுப்பிவிட்டு சுரேஷ் சென்று விட்டார். ஆஃபீஸில் யார்கிட்டையாவது கேட்கலாமா என்று யோசித்தாள். அங்கே சீனியர் ஸ்டாஃபான கோமதி என்ற மேடமிடம் சென்று பேச்சு கொடுத்து பழக ஆரம்பித்தாள். சிறிது நாள் கழித்து விக்ரமை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக கோமதியிடம் சென்று கேட்டாள். அவரை பற்றி தெரிஞ்சு நீ என்னம்மா பண்ண போற? மாதவானா சம்பளம் கரெக்டாக உனக்கு கொடுக்குறாருல்ல, அப்புறம் என்ன உனக்கு கவலை? அதெல்லாம் இல்லை மேடம், தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவலாக இருக்குது, அதான். சரி, ஈவினிங் ஃப்ரீ டைமில் வாங்க பேசலாம். ஓகே மேடம் என்று கூறிவிட்டு சென்று அவள் வேலையை தொடர்ந்தாள். எப்படா ஃப்ரீ டைம் ஆகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த தியாவிற்கு அந்த டைம் வந்தது. உடனே நேராக கோமதியிடம் சென்று விக்ரமை பற்றி கேட்டுக்கொண்டாள். அப்போ எனக்கு பெருசா அவரை பற்றி எதுவும் தெரியாதுமா. முதல் வார்த்தையே அவரை பற்றி சொல்லணும்னா காதல், கல்யாணம், பெண்கள் இதெல்லாம் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை கேட்டதும் அவளுக்குள் சிரிப்பு தான் வந்தது. ரொம்ப ஏழ்மையான குடும்பமா அவரு. கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சி மட்டும். அவங்களும் சின்ன வயசுல எப்படின்னு தெரியல இறந்துட்டாங்க. அம்மா அப்பா பிரிஞ்சு தான் இருந்தாங்க. இவர் அம்மா கூட இருந்தாரா இல்லை அப்பா கூட இருந்தாரா என்று தெளிவாக தெரியல. ஆனால் சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டாருமா. இவர் இந்த மாதிரி ரொம்ப கோபமாக பிஹேவ் பண்ணுறது எல்லாம் எதனாலன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுமா, அவர் லைஃப்பில் ஏதோ ரொம்ப மனசை பாதிக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால தான் அவர் இப்படி இருக்காரு. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டாராம். யாருடைய தயவும் இல்லாமல் இவர் சொந்த முயற்சியிலேயே தான் இந்த பெரிய கம்பெனியெல்லாம் கட்டி, அது இல்லாமல் அவருக்கு சொந்த வீடு கூட நிறைய இருக்குது, கம்பெனியும் நிறைய இருக்குது ஃபாரினில். அதுவும் இல்லாமல் நிறைய கம்பெனியோட பார்ட்னராகவும் இவர் இருக்கார். காசுக்கு பஞ்சமே இல்லைம்மா. எந்த அளவு சின்ன வயசில் கஷ்டப்பட்டாரோ அந்த அளவு இப்போ ஓகே. என்ன ஒரு மேரேஜ் பண்ணிட்டா அவர் லைஃப் நல்லா இருக்கும். மற்றபடி எனக்கு இவ்வளோதாம்மா தெரியும். அவரை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் சின்ன வயசில் அவர் கூட இருந்து பார்த்த ஒருவரால் மட்டும்தான் அவரை பற்றி கிளியராக சொல்ல முடியும்.
இதை தவிர வேற எதுவும் தெரியாதுமா. போதும் மேடம், இந்த அளவு தெரிஞ்சது, thank you madam என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அன்று இரவு வீட்டில் இதை பற்றியே யோசிக்கொண்டிருந்த தியாவிற்கோ ஒரே குழப்பமாக இருந்தது. திடீரென தனக்கு தலைவலிப்பது போன்ற உணர்வு ஏற்படுகையில் காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு தனது வீட்டு ஜன்னலின் அருகில் அமர்ந்து கொண்டு காஃபி பருகி கொண்டு இருந்தாள். கடிகாரத்தில் முள் சரியாக அன்டைம் 1:20 காட்ட ஜன்னலின் வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டு காஃபி பருகி கொண்டு இருந்தாள். பேபி என்று கூறிக்கொண்டு மது போதையில் தியாவின் கையை பிடித்து கொண்டான் விக்ரம். என்ன செய்வது என்று புரியாத அவளுக்கு கத்தினால் தாத்தா பாட்டி எழுந்து விடுவார்கள் என்று எண்ணி அவனிடம் கெஞ்சி கூத்தாடி கையை விட சொல்லிவிட்டு ஜன்னலை சாத்த முற்படுகையில், இங்க பாரு பேபி, நீ வெளியே வரலைனா கதவை தட்டிடுவேன் என்று கூறுகையில், இப்ப எதுக்கு என்னை வெளியே வர சொல்றீங்க? வா பேபி, நிஜமா உன்னை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதா இருந்தாலும் இப்படியே பேசுங்க. இல்லை பேபி வெளியே வா ஒரு நிமிஷம் என்றதும் விக்ரமின் பேச்சை நம்பி வெளியே சென்ற தியாவிற்கு காத்திருந்த அதிர்ச்சியோ அவன் பழையபடி தியாவிடம் வன்மத்தில் ஈடுபட ஆரம்பித்தான். அவனிடமிருந்து தப்பிக்க ஓட்டம் எடுத்தாள் தியா. அவள் எங்கே ஓடுகிறாள் என்பது அவளுக்கே தெரியவில்லை. பின்னாடியே துரைத்து கொண்டே விக்ரம் வந்தான். பின்னர் ஒரு மிகப்பெரிய பங்களாவில் உள்நுழைந்தாள் தியா. அங்கே வீட்டின் என்ட்ரன்ஸில் உள்நுழைந்த தியாவிற்கோ அங்கே கண்ட காட்சி அவளை கதி கலங்க வைத்தது. அப்படி என்ன அவள் அங்கே என்ன கண்டாள் என்றால், நுழைவாயிலேயே மிகப்பெரிய போட்டோ பிரேம் ஒன்று இருந்தது. அதிலிருந்த போட்டோ வேற யாரதும் இல்லை, நம் நாயகன் விக்ரமின் போட்டோ. அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் சிலை போல் அங்கே தவித்து நின்றாள் பாவை. அந்நேரம் பார்த்து ராமு அங்கே வரவும், யாருமா நீ, உன்னை யார் உள்ள விட்டா, உனக்கு என்ன வேணும் என்று பேசிக் கொண்டிருக்கையில் அவள் பதில் ஏதும் கூறாமல் விக்ரமின் போட்டோவையே உற்று உற்று பார்த்து கொண்டு திகைத்து போய் நின்றாள். அம்மா உன்னதாம்மா கேட்குறேன், வாயை திறந்து பேசு என்றதும், இந்த போட்டோல இருக்கிறது யாரு, அதை ஏன் நீ கேட்குற, ப்ளீஸ் சொல்லுங்கண்ணா, அது விக்ரம் தம்பி என்றதும், இது அவர் வீடா? ஆமா. நீங்க ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்தீங்க? இவர் தான் என்னை துரத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காரு, தப்பிக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன் என்றதும் அப்போதுதான் ராமுக்கு புரிந்தது, அன்று விக்ரம் மதுபோதையில் உளறி கொண்டிருந்த பெண் இவள்தான் என்று. சரி வாமா, நீங்க இங்க நிக்க வேண்டாம், இந்த ரூமுக்குள்ள போயிரு, விக்ரம் தம்பி வர நேரம் ஆயிடுச்சு. இவளோ பயந்து கொண்டு அந்த ரூமில் தன்னந்தனியாக இருந்தாள். பின்னர் ராமு அந்த ரூமுக்குள் வந்து, ஏதாச்சும் சாப்பிட்றியாமா? நான் சாப்பிட்டேன் அண்ணா, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போறேன் என்றதும், இப்போ போக வேண்டாமா, எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா காலையில தான் விக்ரம் தம்பி வருவார், இப்போ நீ வெளியே போனேன்னா உன்னை தான் தேடிட்டு இருப்பாரு, காலையில போயிரு என்று கூறிவிட்டு செல்கையில், அண்ணா ஒரு நிமிஷம், சொல்லுமா, எனக்கு விக்ரம் பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏம்மா என்னாச்சு? இவர் ஒருத்தரா ரெண்டு பேரா? காலையில எனக்கு முதலாளியா மிகவும் நல்லவரா தென்படுறாரு, இரவில் மிக காம கொடூரனா நடந்து கொள்றாரு. ஏன் இவருக்குள் இந்த வேறுபாடு என்று கேட்கையில், சொல்றேன்மா கேளு என்று இருவரும் அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். விக்ரம் தம்பி சின்னதிலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாருமா, பாவம். விக்ரம் தம்பிக்கு கூட பிறந்தது ஒரு தங்கச்சி. அப்பா அம்மா என சந்தோஷமாக இவர்கள் வாழ்க்கை போய்கொண்டிருந்துச்சு. திடீரென விக்ரமின் அப்பாவிற்கு பிசினஸில் லாஸ் ஏற்பட்டதும் குடும்பத்தில் பண கஷ்டம் தலைவிரித்து ஆடியது. ரொம்ப கஷ்டம் குடும்பத்தை ஓட்டுவது. அப்போது அவங்க அப்பா அம்மாவிடம் இருவருக்கும் சண்டை சச்சரவு அடிக்கடி ஏற்பட்டு கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் விக்ரமின் அம்மாவிற்கு மிகப்பெரிய கோடீஸ்வரருடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ள தொடர்பாக மாறியது. பின்னர் தன் குழந்தைகளிடம் பாசம் குறைந்தது. தன் கணவரிடமும் அதீத கோபம் காட்டிக்கொண்டு இருந்தாள். ஒரு நாள் வேலையெல்லாம் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த விக்ரமின் அப்பாவிற்கு காத்திருந்ததோ பேரதிர்ச்சி. உள்ளே நுழைந்த விக்ரமும் விக்ரமின் அப்பாவும் அங்கே பார்த்தது தன் அம்மா வேறு ஒருவருடன் உறவில் இருந்ததை இவர்கள் இருவரும் பார்த்து விட்டனர். உடனே அந்த அருவருப்பான அசிங்கமான காட்சியை பார்க்க கூடாது என தன் குழந்தையின் கண்களை பொத்திக்கொண்டு வெளியே கூட்டி வந்து விட்டுவிட்டு உள்ளே நுழைந்த விக்ரமின் அப்பாவோ தன் மனைவியிடம் சச்சரவில் ஈடுபட்டார். அதற்கு அவர் அம்மா கூறிய வார்த்தை அவரோ எதிர்பார்க்கவே இல்லை. இனி உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது. உனக்கு எனக்கு உன் மூலியமா பிறந்த குழந்தைகளும் தேவையில்லை. எனக்கு இவர் மட்டும் போதும். முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ என்று விக்ரமின் அப்பா, விக்ரம், விக்ரமின் தங்கை என மூவரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டாள். குழந்தைகள் கத்திக்கொண்டு அம்மா என அழைத்து கொண்டு அருகில் செல்கையில், போய் தொலைங்க சனியனுங்களே என ஒரு நாயை விரட்டுவது போல் தான் பெற்ற குழந்தைகளை அடித்து விரட்டினாள் அவர்களின் தாய். பின்னர் அவர்கள் மூவரும் அழுது கொண்டே வேறொரு வீட்டிற்கு குடிபெயர்ந்தனர். சிறிது காலத்தில் விக்ரமின் அப்பாவோ தன் அம்மாவின் துரோகத்தை, தன் மனைவியின் துரோகத்தை நினைத்து நினைத்து அவர் இறந்து விட்டார். பின்னர் இந்த குழந்தைகள் இருவரும் அனாதை ஆயினர். திரும்பவும் தன் அம்மாவிடம் சென்றனர் இரு குழந்தைகளும். அப்போதும் நீங்க யாரு, வீட்டை விட்டு போங்க என்று துரத்தி அடித்து விட்டாள் அவர்களின் தாய். அப்போது அம்மா அப்பா இறந்துட்டாங்க, எங்களுக்கு எங்க போறதுன்னே தெரியல, தங்கச்சி பசிக்குதுன்னு அலறாமா என்றதும் போய் பிச்சை எடுங்க என்று கூறிவிட்டு வேகமாக வீட்டின் கதவை தாளிட்டு கொண்டாள் அந்த கொடூர தாய். கொஞ்ச நாளிலேயே விக்ரமின் தங்கை ஒரு விசித்திரமான நோயால் பாதிக்கப்பட்டாள். இரவு முழுவதும் தூங்காமல் தன் தங்கையின் நிலையை எண்ணி எண்ணி வருந்தினான் விக்ரம். இருக்க வீடு கூட இல்லை. சிலுவத்திண்ணை என்ற கிறிஸ்தவ சபையினரால் கட்டப்பட்ட இலவசமான கட்டிடத்தில் இவர்கள் இருவரும் தஞ்சம் அடைந்தனர். அப்போதுதான் அவர்களுக்கு அறிமுகமானார் ராமு. ராமு என்பவருக்கும் அவருக்கும் யாரும் இல்லாத ஒரு அனாதைதான்.
இக்குழந்தைகளை பார்த்து கண்ணீர் வடித்த முதல் மனித கடவுள் ராமுதான். ராமு அறிமுகமாகாத நாளிலெல்லாம் அவர்களுக்கு சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தனர். ஹோட்டலில் சென்று தன் தங்கைக்காக எச்ச இலையெல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு உணவை வாங்கி கொண்டு வந்தான் விக்ரம். தான் பட்டினியாக கிடந்துவிட்டு தங்கைக்கு கொடுத்து மகிழ்ந்தான் விக்ரம். பின்னர் ராமு அக்குழந்தைகளுக்கு தாயாகவும் தந்தையாகவும் மாறினார். நீங்க இனிமே அனாதை கிடையாது, நான் இருக்கிற வரையிலும் என்று கூறி அவர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அக்கணம் ராமு முடிவெடுத்தார். ஒரு நாள் விக்ரமின் தங்கைக்கு உடல்நிலை மோசமாக ஆனது. அப்பொழுது உதவிக்காக ராமுவும் விக்ரமும் விக்ரமின் தாய் வீட்டிற்கு சென்று உதவிக்கரம் கேட்டனர். இனிமே இங்க வந்து தொந்தரவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களை சும்மா விட மாட்டேன், ஆள் வச்சு கொன்றுவேன் என்று மிரட்டி விரட்டினாள் அந்த இரக்கமற்ற மனித மிருகம். நீங்க உதவினா கூட பரவாயில்லம்மா, தங்கச்சியை வந்து பாருங்க, அவ உங்களை பார்க்கணும்னு துடியா துடிக்கிறான். விக்ரம் அதற்கும் மனம் இறங்கவில்லை. சிறிது நாட்களில் விக்ரமின் தங்கை இவ்வுலகை விட்டு மறைந்தாள். அந்த இழப்பு அவனுக்கு தாங்க முடியாத ஒரு பேரிழப்பாக இருந்தது. தன் தங்கையை நினைத்து நினைத்து ஏங்கி துடியாய் துடித்தான் விக்ரம். தன் அம்மாவின் மீதும் அந்த அரக்கனின் மீதும் அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. அவர்களை கொல்ல வேண்டும் என திட்டமிட்டான் அந்த பாலகன். அப்போது இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.